வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் ஐஏஎஸ். நேரடி மற்றும் ONLINE வகுப்புகள், டெஸ்ட் பேட்சஸ், MATERIALS இருக்குது. இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு கோர்சஸ்க்கு மட்டும் கோர்சஸ்க்கு மட்டும் தான் தெரியும். மற்ற ஜென்ரல் குவரிஸ்க்கு வந்து இதெல்லாம் காண்டாக்ட் பண்ணாதீங்க. ஜென்ரல் குவரிஸ் ஏதாவது இருந்தால் இந்த வீடியோ கீழே காமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். ஸோ radian IAS academy வந்து இப்போதைக்கு மூன்று இடத்துல தான் இருக்குது: சென்னை, மதுரை அண்டு சேலம். ஸோ உங்களுடைய குவரிஸ்க்கு எல்லாத்துக்கும் ரிப்ளை பார்க்கலாம். Sir, I don't know my recorded class conversation delivered or not. I think it is more inspired to our new aspirants. So கண்டிப்பாக சார், அது நம்ம ஒரு டூ மந்த்ஸ் ஆச்சு, த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி நம்ம எடுத்தோம் வீடியோ. அது வந்து கொஞ்சம் வந்து ஏன்னா கொஞ்சம் சிஸ்டத்தில் வந்து கரப்ட் ஆயிடுச்சு, அது எல்லாமே ரெக்கவர் ஆயிடுச்சு. மேபி நான் வித்தின் அ வீக் வந்து நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இப்ராஹிம் ஃபயாஸ் அவர்கள் வந்து என்னோட ரேடியனோட ஸ்டூடெண்ட். அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல பணி ஓய்வு அடைஞ்சிட்டார், ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். ஸோ அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் நாற்பத்தெட்டு வயசில் படிக்க வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஐயா ஜாயின் பண்ணி டெப்புட்டி தாசில்தாராக வந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க. ஸோ அவங்கள் வந்து நிறைய விஷயங்கள், எந்த மாதிரி படிக்கிறது, எந்த மாதிரி மோட்டிவேஷன் அப்படிங்கலாம் கொடுத்தாங்க. இப்போ வரைக்கும் படிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல ஐம்பத்தெட்டு வயசுல பணி ஓய்வு பெற்றாங்க. அதற்கப்புறம் அதுக்கு அடுத்த மாசத்துல தான் ஜியோ வந்து அறுபது ஆக்குனாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு வயசு வந்து அறுபத்தி ரெண்டு. ரெண்டாயிரத்தி பத்துல நாற்பத்தெட்டு வயசுல வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணாங்க. குரூப் டூல ரெவன்யூ அசிஸ்டண்ட்டாக, அதாவது ஆர்ஐன்னு சொல்லுவாங்க, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர். ஸோ அவங்களோட வீடியோ வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு ஒன் வீக்கில் அப்லோட் ஆகும். அது ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி எடுத்தது. அடுத்த குவரி. ஸோ வணக்கம், எனது வலியை சற்று பகிரலாமா? டூ ஏ தமிழில் எழுதினேன், வேலை கிடைக்காத ஒன்பதாயிரம் பேரில் நானும் ஒரு பெண். ஆங்கிலேயர்கள் ஆங்கிலத்தை விட்டு சென்று ஆங்கில வழி கல்வி கற்றவர்களிடம் எங்களை அடிமைப்படுத்தி விட்டனர். எங்கள் விடைத்தாள் திருத்தியவர்களுக்கும் ஆங்கிலத்தில் சுமாராக எழுதி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு எங்கள் வழிகளும் சாபங்களும் உரித்தாகட்டும். வழிகள் கரெக்டு, அவங்களுக்கு நீங்கள் சாபங்கள் எது கொடுக்குறீங்க? சாபங்கள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒழுங்காக திருத்தாத தேர்வர்கள் இவங்களுக்கு எவாலுவேட்டர்ஸ் தான் கொடுக்கணும். எந்த துறையாக இருந்தாலும் அர்ப்பணிப்போடு வேலை செய்யணும். கடமைக்கு வேலை செய்தால் இப்படித்தான் தோணும். ஆமாம், நான் எதுக்கு இது என்ன என்ன போஸ்ட் இது போட்டிருந்தேன் அப்படின்னா, அந்த போஸ்ட்டை பற்றியே தனியாகவே ஒரு காணொலி போடலான்னு இருக்கேன். நீங்கள் இந்த டிபார்ட்மெண்ட் எது சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நீங்கள் யாரை கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா என் டிபார்ட்மெண்ட்டுக்கு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. வேற நல்ல டிபார்ட்மெண்ட் எடுத்து எங்க இப்படி தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. எக்ஸப்ஷனல் இருப்பாங்க, பட் அதிகமாக நீங்கள் கேட்குற போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? இப்படி தான் சொல்லியிருப்பாங்க. நேர்மையாய் பணியாற்ற உயரதிகாரிகள் விடுவார்களா? டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கரெக்ட். அதாவது நேர்மையாக இருக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து நிறைய நீங்கள் அரசு ஊழியராக இருக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நானே குரூப் டூவில் எல்எஃப் லோக்கல் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபண்ட் ஆடிட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒர்க் லோடெல்லாம் ரொம்பலாம் இருக்காது, நார்மலாக இருக்கும். இப்போல்லாம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே ஒர்க் லோடு, பணிச்சுமை எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே அதிகம்தான். ஏதாவது நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்க எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் பணிச்சுமையே கம்மி அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி இருந்தால் கூட சொல்ல மாட்டீங்க, அது வேறு விஷயம். ஸோ சில பேர் இப்போ நேர்மையாக இருக்க என்னோட ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறாங்க. நான் சொல்கிறது வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க.
Assistant inspector of labour, நான் ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடியது, நிறைய இடத்துல ஆய்வு போக வேண்டியிருக்கு, எல்லாத்துக்கும் ஃபைன் போட்டு வந்துடுவோம். அந்த ஃபைன்லேயுமே டார்கெட் வைப்பாங்க. ஸோ அந்த இதை தவிர என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ், ஹையர் ஆஃபீஸர்ஸ் அந்த மாதிரி விசிட் வரும்போது அவங்கள வந்து வரவேற்கணும், அதுக்கு செலவாகும், கவனிக்கணும், அதுக்கு செலவாகும். அதுக்கு நம்ம கை காசாதான் சார் போட முடியும். ஸோ அப்போ வழியே இல்லாமல் நம்ம வேற யாரையாவது ஒருத்தங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு செலவு பண்ற மாதிரி சொல்ல வேண்டி வரும். அதுவுமே ஒரு வகையில பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய இன்டைரக்ட் ஊழல் தானே அப்படின்னு அவங்களே ரொம்ப மனம் வெதும்பி சொன்னாங்க. குட் மார்னிங் சார், ஒரே ஒரு டவுட். நான் B E completed sir, at the same time engineering second year படிக்கும் போதே பிஎஸ்டிஎம்காக பிஏ ஹிஸ்ட்ரி ஜாயின் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சார். இப்போ நான் தாலுக் SI க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரேன். ஆஃப்டர் கிளியர் SI வெரிஃபிகேஷன் அப்போ பிஏ டிசி கொடுப்பாங்களா சார்? சரி, நீங்கள் டிகிரி படிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இது மாதிரி கேஸ் போட்டிருந்தாரு, ஒரு GROUP-1 ஆஃபீஸர், இப்போ இப்போ டெப்டி கலெக்டராக இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம்ல போனார். எப்படி அப்படின்னா இன்ஜினியரிங் படிக்கும் போதே பிஏ தமிழ் முடிச்சிட்டாங்க. இன்ஜினியரிங் படிக்கும் போதே பிஏ தமிழ் முடிச்சோன்னா அதுக்கப்புறம் வந்து அது டபுள் டிகிரி அலௌடா அப்படின்னு TNPSC கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. அப்புறம் யூஜிசிட்ட கேட்டு அப்புறம் அங்கேருந்து கிளாரிஃபிகேஷன்ஸ் வந்த பின்னாடி ஓகேன்ட்டாங்க. ஸோ அதனால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தாலுக்கு SI க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இந்த இதே வந்து பார்த்தீங்கன்னா முதல் டிகிரி அப்படின்றது அது கூட பிரச்சனை இல்லை உங்களுக்கு, சரிங்களா? ஸோ அதனால இந்த பிஏ அப்படிங்கிறதுக்கு டிசிங்கிறது டிசிங்கிறது லாஸ்ட் ஸ்டடிடு என்னவோ அதுக்கு தான் டிசி இருந்தால் போதும். அதனால ஒன்றும் கிடையாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. கடைசியாக நீங்கள் என்ன ஸ்டடி பண்ணுறீங்களோ அது அப்போ கடைசியாக ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணீங்கன்னா அப்போ தான் டிசி கொடுப்பாங்க. அதனால பிஏக்குன்னு டிசிக்கு தேவை இருக்காது, தேவைப்படாது, தேவையில்லை. அக்கறைக்கு இக்கரை பச்சை. ஆமாம், அதாவது டிபார்ட்மெண்ட்ல இருந்தால் நம்ம டிபார்ட்மெண்ட்டை தவிர மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டும் நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம் தெரியுங்களா? அதுதான் அக்கறைக்கு இக்கரை பச்சை, இக்கரைக்கு அக்கறை பச்சை, கரெக்ட். ஸோ இவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சில பேர் ஒரே டிபார்ட்மெண்ட் குரூப் டூல ஏற்கனவே குரூப் ஃபோர்ல இருந்து திரும்ப குரூப் டூல போவாங்கல்ல, அதே கேடர்ல இருக்கிறவங்களே போவாங்க, குரூப் டூ ஏல இருக்கிறவங்களே போவாங்க. இந்த சேம் கேடர்ல இருக்கிறவங்களுக்கு என்ஓசி கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு ஜிஓ போட்டுடலாம் சார் அப்படின்னு சொல்றாரு. மூணு சீட் ஒர்க்கை ஒரு மெம்பர் பார்க்குறாங்க. So tell like that in the last few years. ஆமாம், அதான் நான் இப்போ இருந்து இல்லை, நான் நிறைய வீடியோவில் சொல்லிக்கிட்டே இருக்கேன், சரிங்களா? முக்கியமாக நிறைய வேக்கன்சி, நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ்ல நிறைய வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகி வர்றதுக்கு முக்கிய காரணம் நிறைய வரணும். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒன்றரை லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கிறது. அந்த ஒன்றரை லட்சத்துல ஐம்பதாயிரம் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்புகள் கூட வருவது மாதிரி தெரியல. நான் சொல்றது வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம். ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்ல இப்படிதான் சொல்றாங்க, மற்றவங்க சொல்றதெல்லாம் நம்ம எந்த வேலைக்கு வந்தோம்னு இருக்கு. ஆமா, எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் சொல்லுவாங்க. இப்போ அந்த அளவுக்கு ஒரு அரசு இதுல வந்து பாத்தீங்கன்னா உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஃபேக்ட் புரிஞ்சுக்கங்க, சரிங்களா?
அரசு வேலையில வந்து பார்த்தீங்கன்னா அரசு வேலை வந்து நிறைய முக்கியமாக நிறைய பேருக்கு வந்து ஒரு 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 கிருமி கால் காசுனாலும் கவர்மெண்ட் காசுன்னு இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன இருந்தது அப்படின்னா நல்ல சம்பளம், அதுக்கப்புறம் செக்யூரிட்டி, ஜாப் செக்யூரிட்டி கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப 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 முக்கியமானது, இப்போ நீங்கள் பாருங்க நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வயசானவங்க, உங்கள் அம்மாக்கள் நீங்கள் பார்க்கலாம், அல்லது உங்கள் தாத்தாக்கள் பார்க்கலாம். அவங்களாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுயமரியாதையோட ஒரு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பென்ஷன். அவங்களோட பென்ஷனோ இல்லை ஃபேமிலி பென்ஷனோ வாங்கிட்டு இருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி உங்களுக்கு மூணு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கிடையாது. ஸோ அப்போது அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரேஸ் வந்து ரொம்ப இருந்த கிரேஸ் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சுங்கிறது உண்மைதான். அதுல எந்த மாற்றம் கருத்தும் கிடையாது. திரும்ப வருமா பழைய பென்ஷன் திட்டம் அப்படின்னா அதுக்கு வாய்ப்புகள் ஆல்மோஸ்ட் நில். சில எல்லா மாநிலங்களையும் கிடையாது, ஒரு சில மாநிலங்கள் அதை கொண்டு வர பார்க்குறாங்க, அது கூட பார்க்குறாங்க. அதுலேயுமே நிறைய பிரச்சனைகள் உண்டு. இருக்கிறவங்களுக்கே பென்ஷன்ஸ் கொடுக்க முடியல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கொடுக்க முடியல. ஆனால் நிறைய ப்ரைவேட் ஜாப்ஸை கம்பேர் பண்ணும்போது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கவர்மெண்ட் ஜாப்ஸுங்கிறது far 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 better. அது ஈவன் ஐடி துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருக்கட்டும், சேலரியும் நல்லது. அடுத்து உங்களுக்கு பே கமிஷன் வரப்போகுது, இன்னமும் இன்க்ரீஸ் ஆகும். சார் ப்ரைவேட் ஜாப் போகிறவங்களை கேளுங்க, கண்ணீர் விட்டு அழுவாங்க, இன்னும் அன்எம்ப்ளாய்டு பர்சன் கிட்ட கேளு கதறுவாங்க, ஒரு சேஃப் பிளேஸ். ஆமாம், அதான் சொல்கிறேன். எகைன் இதே இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லலாம். ஆஃப்டர் அந்த கம்ப்ளீஷன் ஆஃப் இது அதை பற்றி கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ சேஃப் ரேங்க் அப்படிங்கிறத பார்க்கலாமா சொல்கிறேன் போகிறேன். Sir, is there any reservation followed in promotion government jobs? For example, candidate who took post in general post faster promotions can a candidate who took in communal category? Correct. ஆ இது ரொம்ப ஒரு முக்கியமான இது. இதை நிறைய பேர் ஒரு தப்பாக மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. இப்போ நீங்கள் போறீங்க, உங்களுக்கு ஜென்ரலில் வேக்கன்ட் இருக்கு, அதே மாதிரி கம்யூனலில் இருக்கு. ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் ஊர் இல்லை, ஆனால் கம்யூனலில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஊர் இருக்கு. அப்போ நீங்கள் கம்யூனல் கேட்டகரி எடுக்கலாம்னா கண்டிப்பாக எடுக்கலாம். சரி, அப்போ ஜென்ரலில் ஒருத்தர் எடுக்கிறவர் வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் எப்படின்னா, அதாவது ரிசர்வேஷன் வந்து இந்த அப்பாயின்மெண்ட்ல மட்டும்தான் இருக்கணும், உள்ளே வந்த பின்னாடி ப்ரொமோஷன்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் சொல்லிட்டாங்க. அதெல்லாம் இப்போ எல்லாமே நிறைய பேருக்கு, சில பேருக்கு ப்ரொமோஷன்ஸ் கொடுத்தவங்கலாம் திரும்ப ரிவர்ஸ் பண்ணுறாங்க, டீ ப்ரொமோட் பண்ணிட்டாங்க எல்லாம் நிறைய டிபார்ட்மெண்ட்ல. இப்போ எப்படி அப்படின்னா மதிப்பெண் அடிப்படையில தான். ஸோ உங்களுடைய மதிப்பெண், சார் நீங்கள் கம்யூனல் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கம்மியாக வராது, உங்களுடைய மதிப்பெண் வந்து அவர் ஜென்ரலில் இருக்கிற விட அதிகமாக இருந்தால் அப்போ TNPSC கொடுக்குற ரேங்கிங் அடிப்படையில் தான் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, மதிப்பெண் அடிப்படையில தான். அப்போ யூஸ்வலாக இதனால யார் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக, சரிங்களா, இது உண்மை. யூஸ்வலாக யார் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா கம்மியாக மார்க் எடுத்து உள்ள வர்றவங்க. அப்போ ஜென்ரலாக கம்மியாக மார்க் எடுத்து உள்ள வர்றவங்க அப்படின்னு நீங்கள் ஜென்ரலாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் எஸ்டி. அப்போ ப்ரொமோஷன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி மக்கள் வந்து பாதிக்கப்படுவார்கள், பழங்குடியினர் பாதிக்கப்படுவார்கள். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி ஏ மக்கள் பாதிக்கப்படுவார்கள், எஸ்சி. ஸோ இந்த ஆர்டர்ல பிசிஎம், எம்பிசி, பிசி அப்படி போகும். ஸோ நிறைய ஆப்சன்டீஸ்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நிறைய சி இப்போ உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறது வந்து உங்க கையில இல்லை, மற்றவங்க கை மற்றவங்க கை வைக்கணும், மற்றவங்க நினைக்கணும், மற்றவங்களோட தயவுல தான் உங்களுக்கு கிடைக்கும். இனிமே வர்றவங்களுக்கு எல்லாமே, பின்னாடி வர்றவங்களுக்கு எல்லாம், அல்லது இப்போ நீங்க போனா கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல போஸ்ட்டோ அதுக்கு காரணமும் மற்றவங்க தயவு தான். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கம்மியா மார்க் எடுத்தீங்கன்னா அதனால தான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு சுயமரியாதையோட எக்ஸாம்ஸ் நம்ம எழுதணும். நம்ம முதல் நாள் கவுன்சிலிங் போகணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா விட்ட ஜாப்பை மற்றவங்க எடுக்கணும். மற்றவங்க போனா போதேன்னு விட்டுட்டு வந்ததை நீங்க எடுக்கக்கூடாது. வேற வழி இல்லை. இப்போ எழுதுன அளவுக்கு மார்க் போடுறாங்களா, டெஸ்கிரிப்டிவ்ல ஒழுங்கா போறது இல்லையே, என்ன பண்றது? புரியுது, உங்களை ஆதங்கம் புரிகிறது, புரிந்து கொள்ள முடியும். ஜூன் தேர்ட்டீன் சொல்றீங்க, எம்பிசி உமன் எல்லாம் சொல்றீங்க, ஓவரால் ரேங்க்கு தேர்ட்டீன்த் வர்றதுனால பாசிபிலிட்டி வந்து கன்ஃபார்மா சொல்ல முடியாது. பிகாம் pstm அப்படிங்கிறதுக்காக பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதனால ஹோப்பா இருக்கு. Now I am working in group four job, now selected in group two A, but not going for this reason only, sir. இன்னும் அந்த ரிசர்வேஷன் பாலிசியை சரியா ஃபாலோ பண்ணா அதை பத்தி பேசுங்க சார். ரிசர்வேஷன் பண்றாங்க, முதல் இருந்த அளவுக்கு பண்ணலைனாலும் இப்போ கரெக்டாக பண்றாங்க. பர்ஃபெக்டா பண்றாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அதுதான் இல்லை இல்லைன்னு அப்பப்போ தலையில குட்டி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோர்ட் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த DO கேஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிவில் நீதிபதிகள் கேஸாக இருக்கட்டும். ஸோ அவ்வளோ கொஞ்சம் வேக்கன்சி உள்ளதில் கேர்ஃபுல்லாக இருக்கிறதுலேயே இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் பெரிய பெரிய குரூப் ஃபோர் போஸ்ட்டு, குரூப் டூலெல்லாம் எப்படி பண்ணியிருப்பாங்க. ஸோ கம்ப்யூ சப் சர்டிஃபிகேட் அப்லோடில் ஸ்மால் டவுட், கம்ப்யூ கம்ப்யூட்டர் ஆட்டோமேஷன் சர்டிஃபிகேட்டில் uploaded C S C certificate sir, E C S certificate provided by C S C. இதில் ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா, ரிஜெக்ட் பண்ணுவாங்க? இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக பார்டர் ஆஸ்பிரன்ஸோட லைஃப் வந்து இந்த ஹேண்ட்ஸ் ஆஃப் ஆப்சன்டீஸ். அதனால பார்டர் லைஃப்ல சர்வீஸ் வாங்குறவங்க ஆப்சன்டீஸை வாழ்த்துங்க. I am also working in assistant rural development department, counselling twenty seven five, B C female P S T M இருக்குது, mark one forty seven, level twelve, chance less, so avoid counselling. நன்றிங்க. அடுத்துல நல்ல GROUP-1 போஸ்ட்டில் வாங்க, நல்ல டாப்பராக, இல்லை குரூப் டூ ஓடி நல்ல டாப்பர் போஸ்ட் வாங்க. ஸ்பெஷல் கேட்டகரி எந்த டேட்டு அதுக்குன்னு தனியாக வைக்கிற வைக்க வைப்பாங்க. இது முடிஞ்ச உடனே இருக்கும். இதுலேயே வர்றவங்களையும் அப்படியே ஃபில்அப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி அன்பழகன் ராதாகிருஷ்ணன் சார். சார் வந்து I R S officer, Indian Revenue Service officer, senior officer. இப்போ வந்து மேகாலயாவில் வந்து அவங்க வந்து அங்கே இங்கேருந்து அனுப்பப்பட்டிருக்கிறாங்க ஆஃபீஸராக வந்து ஃபார் எலெக்ஷன் டியூட்டிக்கு சீஃபாக வெஸ்ட் பெங்கால் நினைக்கிறேன், மேகாலயா வெஸ்ட் பெங்கால். சார் வணக்கம். முன்னாள் ராணுவ வீரர்கள் இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி ஏற்கனவே குரூப் ஃபோர், ரயில்வே, POLICE போன்ற துறைகளில் பணியில் சேர்ந்துவிட்டு தற்போது குரூப் டூ கலந்தாய்வில் கலந்து செல்ல கோர்ட்டு மூலம் அனுமதி பெற்றுள்ளனர். இவர்களுக்கு தேர்வாணையம் மறுபடியும் இடஒதுக்கீடு வழங்குமா? இதனால் ஏற்படும் விளைவுகள் பற்றி கூறவும். இதனால் பல முன்னாள் ராணுவ வீரர்களின் வாழ்க்கை வளம் பெறும். தயவுசெய்து விளக்கம். நன்றி. தேவை இல்லை, எனக்கே இது தேவைதான், சரிங்களா? நான் நிறைய பேர் கேட்குறாங்க. அதாவது இந்த அதே மாதிரி தான் அந்த ஆதரவற்ற கைம்பெண்கள், டெஸ்டிடியூட் விடோஸ் அப்படின்றவங்க. டெஸ்டிடியூட் விடோஸ் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இப்போ குரூப் ஃபோர்ல எடுத்துட்டாங்க, ஆனால் குரூப் டூ தான் முன்னாடியே வந்தது. அப்போ குரூப் டூல குரூப் ஃபோர்ல அதை யூஸ் பண்ணி இப்போ எழுதி எடுத்துறாங்க அப்படின்னா இந்த குரூப் டூல சில போஸ்ட்டுக்கு அவங்க எலிஜிபிள். அப்போ அவங்க எலிஜிபிளா எனக்கு தெரியல, அதை சம்மந்தப்பட்டவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தான் முன்னாள் இராணுவத்தினர், இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைம் தான் இவங்களும் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ இவங்களும் ஏற்கனவே எடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரே ஒரே அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா pstm நீங்கள் பார்த்தீங்கன்னா POLICE துறையை பொறுத்த வரைக்கும் pstm வந்து ஒரே ஒரு தடவை தான் அப்ளை பண்ணலாம். ஒரு தடவை தான் யூஸ் பண்ணி pstm use பண்ணி நீங்கள் உள்ளே போகலாம். இப்போ நீங்கள் POLICE க்கு யூஸ் பண்ணிட்டீங்க, கான்ஸ்டபிளுக்கு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா SI க்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது. அது சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு வேற ஏதாவது அப்டேட்ஸ் இருந்தாலும் எனக்கு காமெண்ட் பண்ணுங்க. மணிபாரதி மணிபாரதி வந்து எப்போவுமே அப்டேட்டாக இருப்பாங்க இந்த விஷயங்கள்லாம். அதனால தான் அவங்க இதை பற்றி டீட்டெயிலாக கேட்கறதுக்காக கேஸ் நம்பர் கேட்குறாங்க. ஏசிஎல் வரும், கேசஸ் விழுந்தா நிறைய வேக்கன்சியோட வருதுன்னு தான் சொல்கிறாங்க. நேற்று கூட ஆஃபீஸர்ஸ்ட்டை கேட்டேன், அவங்களுக்கும் நிறைய ப்ரொமோஷன்ஸ் ப்ரொமோட்டிவ்ஸ் கொடுத்த உடனே நிறைய வேக்கன்ட் கிரியேட் ஆயிருக்கு. அதனால கொஞ்சம் அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக கொஞ்சம் வேக்கன்சி கூட உடைய வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. A C L assistant commissioner of labour. அதே மாதிரி கவர்மெண்ட்டை வந்து வந்து இந்த கேஸ் ஒன்றும் முடிய போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குவாலிஃபிகேஷன்ஸில் இந்த ஃபிசிக்ஸ் சம்மந்தப்பட்டது சேர்க்கறதுக்கும் கவர்மெண்ட் வந்து கிளாரிஃபிகேஷன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கோர்ஸ் குறித்து உங்களுக்கு தகவல் வேணும்னா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. Nine eight four zero three nine eight zero nine three. நன்றிங்க.